Siragadika Aasai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சத்யா வந்து அருண் கிட்ட போயிட்டு, மாமா நீங்கள் வந்து எனக்காக ஏற்பாடு பண்ண வேலை எனக்கு இப்போ வேண்டாம், நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன் சத்யா, அந்த வேலை ரொம்பவே நல்ல வேலை தான், நல்ல இன்கம் எல்லாம் உனக்கு வருது இல்லை, நல்ல இன்கம் வருது தான். ஆனால் முத்து மாமா எனக்கு இன்கம் வர்றதை விட பெரிய மனுஷங்க வந்து சாப விடாமல் இருக்கணும். ஏன்னா நீ பண்ணிட்டு இருக்க வேலையால் எத்தனை பேரோட லைஃப் வந்து ஸ்பாயில் ஆகுது, இதை பற்றியெல்லாம் எனக்கு சொல்லி அவர் புரிய வச்சாரு. இதுக்கு மேலேயும் அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க அருண். வந்து நம்ம எப்படி எல்லாமோ ஓவர்டேக் பண்ணி இந்த குடும்பத்துக்கிட்ட எழுத பிடிக்க வைக்கலன்னு சொல்லி நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன், ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் தான் தோற்று போகிறேன். இல்லை விடக்கூடாது, நான் விடவே மாட்டேன்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணிட்டு இங்கே பாரு, நான் சொல்கிறத கேளுன்னு சொல்லி எவ்வளோ சொன்னாலுமே நான் அந்த வேலையை பார்க்க மாட்டேன்னு சொல்லி சத்யா பிடிவாதமாக சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து அருண் வந்து முடிவு பண்றாங்க, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நெருங்கி வந்தாலும் விலகி விலகி போறாங்கல்ல, கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டு மொத்தமா இந்த குடும்பத்துக்கிட்ட நல்ல பேர் வாங்கியே தீர்வுன்னு சொல்லிட்டு அருண் முடிவு பண்றாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.